சுவாசம். மூச்சை இயல்பாக இழுத்துவிட வேண்டும். மூச்சை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டாம். சுவாசத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பயிற்சி செய்யும் நேரம் ஐந்து பத்து நிமிடங்கள் போதுமானது. உடல் முழுவதும் தளர்ந்தது போல் உணர வேண்டும்.
செய்வது எப்படி? தரையில் நேராக முதுகில் படுக்க வேண்டும். கால்கள் சற்றே விரித்த நிலையில் இருக்க வேண்டும். கைகள் உடலின் பக்கங்களில் இயல்பாக வைக்க வேண்டும். உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்க வேண்டும். கண்களை மெதுவாக மூட வேண்டும். கவனம் செலுத்த வேண்டியவை: முதலில் கால்களை தளர்த்த வேண்டும். பின்னர் தொடை, இடுப்பு, வயிறு, மார்பு தளர்த்த வேண்டும். அதன் பிறகு கைகள், தோள்கள், கழுத்து தளர்த்த வேண்டும். இறுதியாக முகம் மற்றும் மனம் தளர வேண்டும். பயன்கள்: உடல் சோர்வு குறையும், மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ் குறையும், மன அமைதி கிடைக்கும், தூக்கம் மேம்படும், உடல் மனம் புத்துணர்ச்சி பெறும். கவனிக்கவும், இந்த பயிற்சி உடலை முழுமையாக தளர்த்துவதற்கு உதவுகிறது. பயிற்சி செய்யும் போது உடல் மற்றும் மன அழுத்தம் இருக்கக்கூடாது. தசைகளில் ஏற்படும் இறுக்கம், டென்ஷன் மெதுவாக குறையும். பயிற்சி முழுவதும் இயல்பான சுவாசம் மட்டும் இருக்க வேண்டும். வகுப்பு ஆறு ஏழு மாணவர்களுக்கு இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாகும். தினமும் சில நிமிடங்கள் செய்தால் மனம் அமைதியாகும். உடல் நலம் மற்றும் மனநலம் இரண்டையும் மேம்படுத்தும். பயிற்சிக்குப் பிறகு உடல் புத்துணர்ச்சி பெறும். தொடர்ச்சியாக செய்தால் ஆரோக்கியம் மேம்ப.